வணக்கம். மக்களோட நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பது உங்கள் செந்தில் ராஜா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம் சார்பாக நான் இந்த வருகிற நாடாளுமன்ற தேர்தல் வந்து புறக்கணிப்பதாக ஒரு பிரஸ் மீட் வந்து கொடுத்துட்டு வராங்க. அது ஏன் கொடுத்துருக்காங்க, அதுக்கு பின்னணி என்ன அப்படின்றத நீங்க அவரோட நம்ம விவாதிக்க போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்போ வந்து நீங்க நாடாளுமன்ற தேர்தல் வந்து புறக்கணிப்பதா வந்து அனைத்து இடங்களையும் பிரஸ் மீட் கொடுத்துட்டு வரீங்க, ஒவ்வொரு மாவட்டம் வாரியா பிரஸ் மீட் கொடுக்குறீங்க. இந்த தேர்தல் புறக்கணிப்புக்கு என்ன காரணம்?
நல்ல கேள்வி. இன்றைக்கு உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம் மற்றும் போயநாயக்கர் இளைஞர் பேரவை சார்பாக நாங்கள் வருகின்ற இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமான யுக்திகளை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை நாங்கள் தலைமை அலுவலகத்தில் ஒரு மாநில ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் நாங்கள் முடிவெடுத்தோம். என்னன்னா, மாறி மாறி திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் தமிழகத்தில் வாழுகின்ற 50 லட்சம் போயர் சமுதாய மக்களுடைய ஓட்டுகளை பெறுவதற்காக எங்களுடைய கோரிக்கைகளை தேர்தல் அறிக்கையில் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தேர்தல் அறிக்கையை கொண்டு வந்த அந்த தேர்தல் அறிக்கை மீண்டும் ஆட்சிக்கு அமர்கிறார்கள். ஆனால் சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் இவர்கள் பேசுவதில்லை. மேலும் எங்களுடைய கோரிக்கைகளை இதுவரை ஒரு கோரிக்கைகள் கூட நிறைவேற்றி கொடுத்ததில்லை. ஆகவேதான் இப்படிப்பட்ட எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை கூட நிறைவேற்றாத இந்த இரண்டு கட்சிகள் மீது எங்கள் போயர் சமுதாய மக்கள் வெறுத்து இந்த தேர்தலை நாம் ஏன் யாருக்கும் ஆதரவும் அளிக்க வேண்டாம், தேர்தலை நாம் புறக்கணிப்போம் என்கின்ற ஒரு முடிவை எடுத்தோம். இந்த முடிவு எடுத்ததற்கு காரணம், இன்றைக்கு இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் இந்த புறக்கணிப்பு என்பதை அவர்கள் பார்வைக்கு கொண்டு செல்ல வேண்டும், மேலும் இதை தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக நாங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றோம். அதே போல எங்கள் பகுதியில் வாழ்ந்துகின்ற போயர் சமுதாய மக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி அவர்களிடம் தேர்தல் புறக்கணிப்பிற்கான காரணத்தை நாங்கள் சொல்லி வந்து கொண்டிருக்கின்றோம்.
சரிங்க. இப்போ வந்து கல் உடைக்கும் தொழிலாளர்கள் நல சங்கம் சொல்லி நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க. இது முன்னாலே இருந்த ஒரு சங்கம் தானே?
இல்ல, கல்லுடைக்கும் தொழிலாளர் நலவாரியம் அப்படிங்கிறது முன்னாடி இருந்தது, அது இடையில நிறுத்திட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் 2006 தேர்தல் அறிக்கையில கல்லுடைக்கும் தொழிலாளர் நலவாரியத்தை நாங்கள் அமைப்போம், கல்லுடைக்கும் தொழிலாளர் மட்டுமல்ல பல்வேறு தொழிலாளர் சார்ந்த நலவாரியங்களை நாங்கள் அமைப்போம், எங்க 2006 ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் அமைப்போம் என்று தேர்தல் அறிக்கையில் கொண்டு வந்தார்கள். அதை நம்பி நாங்கள் 2006 நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்த அரசாங்கத்திற்கு ஆதரவு அளித்தோம், வாக்களித்தோம். அவர்கள் ஆட்சியும் தொடர்ந்தார்கள். ஆனால் அவர்கள் அந்த தேர்தல் அறிக்கையில் சொன்னதை நிறைவேற்றவில்லை. ஆகையால் தான் இந்த புறக்கணிப்பு.
அவங்களுடைய அவங்களுடைய கண்ணோட்டத்துல ஒரே வாரியமா வந்து அமைக்கிறதா சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த வாரியத்துல உங்களுடைய பங்கு என்ன?
இல்ல, ஒரே வாரியம்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கட்டுமான நல வாரியம். இன்னைக்கு கட்டுமான நல வாரியமா இருக்கிற அந்த இதுலயும் கல்லுடைக்கிறவங்க அதுல இருக்கிறாங்க. ஆனா அதுல என்ன பயன் அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு நாட்டுல 80% கட்டுமான பணிகளை இன்றைக்கு கட்டட வேலைகளை தேவையான பொருள்களை உற்பத்தி செய்கின்றது எங்களுடைய போயர் சமுதாயம். கல் உடைக்கிறவங்களா இருக்கட்டும், கிணறு தோன்றவங்களா இருக்கட்டும், கட்டட வேலை செய்வதா இருக்கட்டும், கோயில் கட்டட சிற்பிகளா இருக்கட்டும், இது போன்ற தொழிலாளர்கள் பூராமே எங்க போயர் சமுதாயத்தை சார்ந்தவங்க தான். ஆனா இதற்கு வந்து கட்டுமான நல வாரியத்தினுடைய தலைவரை யாரை போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா மாற்று சமுதாயத்தை சேர்ந்த அருமை நண்பர் பொன்குமார் அவர்களை போட்டிருக்காங்க. அப்ப அவரை போட்டதுனால எங்க சமுதாயத்தினுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு இதுல அந்த வாரியத்தின் மூலமா எங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. சாதாரணமா கடினமான கல் உடைக்கிறோம், எங்களுக்கு என்ன அதுல பயன் இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு 6வது படிக்கிறதும் 12வது படிக்கிறவங்களுக்கு 1000 ரூபாய் பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு கொடுக்குறாங்க. ஆனா எங்களுடைய கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரத்துல நாங்க முன்னேறாம இன்னமும் பின்தங்கிய சூழ்நிலையில வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு அவல நிலையில தான் நாங்க இந்த முடிவு எடுத்திருக்கோம்.
அதாவது நீங்க கல் உடைக்கும் தொழிலாளர்களுக்கு நல வாரியம் தனியா கேட்கறீங்க, அந்த வாரியத்தால உங்களுக்கு என்னெல்லாம் பெனிஃபிட் வரும்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு கனிம வளங்கள் மூலமாக அரசாங்கத்திற்கு சேர வேண்டிய அத்தனை தொகைகளும் இன்னைக்கு நேரடியா போகுதா அப்படின்னு சொன்னா இல்லை. இன்றைக்கு தனியார் முதலாளிகள் கல்குவாரிகள் எடுத்து இன்றைக்கு அவர்கள் தான் கோடி கோடியாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றார்களே தவிர இந்த கனிம வளங்கள் வருகின்ற வருமானங்கள் நேரடியாக அரசாங்கத்திற்கு செல்வதில்லை. அது மட்டுமல்ல, அங்கே குவாரிகளிலே வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு எவ்விதமான பாதுகாப்பும் இல்லை. அங்க 20 பேர் 30 பேர் தொழிலாளர்கள் வேலை செஞ்சால் அந்த தொழிலாளர் தொழில் தகராறு சட்டங்கள் அமைக்கப்பட வேண்டும். அங்க வேலை செய்யறவங்களுக்கு கழிவறை வசதி செய்திருக்க வேண்டும். அங்க இன்சூரன்ஸ் அவங்களுக்கு செஞ்சிருக்கணும். பாதுகாப்புகளை எங்க எதுவுமே இல்லை. முறையான அவங்களுக்கு கூலி கிடையாது. அவங்க இத்தனை வருஷம்தான் கல் உடைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு அந்த குவாரியில பதிவேடு கூட கிடையாது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் நாங்க கல் உடைக்கும் தொழிலாளர் நலவாரியம் வேணும்னு கேட்கிறோம். அப்ப இந்த வாரியம் வந்தால் இந்த கல்குவாரி மூலமாக வரக்கூடிய அத்தனை வருமானங்களும் எங்க கல் உடைக்கின்ற தொழிலாளர்களுடைய நலனை காப்பாற்றுவதற்கும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கும் இந்த வாரியம் ஒரு அதாக இருக்கும். அதனாலதான் நாங்க கல்லுடைக்கிற தொழிலாளர் நல வாரியம் எங்களுக்கு வேணும். அதே வாரியத்துடைய தலைவர் பதவி எங்க போயர் சமுதாயத்தினுடைய பிரதிநிதிக்கு ஒருத்தருக்கு வழங்கினா நிச்சயமாக நாட்டில் வாழும் 50 லட்சம் போயர் சமுதாய மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கும் எங்களுடைய குழந்தைகளுடைய கல்வி வேலை வாய்ப்பை பெறுவதற்கும் ஒரு பலமாக இருக்கும் என்பதை தான் நாங்கள் முன் வச்சு இந்த கோரிக்கையை வச்சிருக்கிறோம்.
சரிங்க, இப்போ வந்து நீங்க தேர்தலை புறக்கணிக்கிறேன்னு சொல்றீங்க. இந்த தேர்தல் புறக்கணிப்பால உங்க மக்களுக்கு வந்து என்ன நன்மை வரும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? எந்த நன்மை கிடைக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க?
இல்ல, இந்த தேர்தல் புறக்கணிப்பு அப்படிங்கிறது நாங்க வந்து கொண்டு வந்ததே எங்க சமுதாய மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வும், இன்னொன்னு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் எங்களை பற்றி இவர்கள் கொஞ்சம் கூட அக்கறைப்படுவதில்லை என்பதை மையப்படுத்தி தான் அந்த தேர்தல் புறக்கணிப்பு. இந்த தேர்தல் புறக்கணிப்பா அவர்கள் கண்டு கொள்ளவில்லை என்றாலும் கூட அட்லீஸ்ட் தேர்தல் ஆணையமாவது இது கண்டுகொள்ளும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த தேர்தல் புறக்கணிப்பை நாங்கள் செஞ்சிருக்கிறோம். இந்த தேர்தல் புறக்கணிப்பு தேர்தல் ஆணையம் வந்து நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொன்னா நிச்சயமாக இந்த தேர்தல் அறிக்கையில கொண்டு வந்ததை நிறைவேற்றாத இந்த ஆட்சி அரசியல் கட்சிகளுக்கு இந்த தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்ல போகுது அப்படிங்கிறதையும் நாங்க அடுத்த கட்டமாக அவர்களுக்கு நாங்க வந்து கேள்வி எழுப்பலாம்னு இருக்கோம்.
சரிங்க. இப்ப வந்து ஒரு ரெண்டு கட்சிகளுமே மாறி மாறி உங்களுடைய கோரிக்கையை ஏற்கலன்னு சொல்றீங்க. இதுல ஏதோ ஒரு கட்சி மீண்டும் வந்து உங்களுக்கு வந்து மதிப்பு கொடுத்து உங்களுடைய கோரிக்கை ஏற்கும் பட்சத்துல உங்களுடைய ஆதரவு எப்படி இருக்கும்?
நிச்சயமாக இன்னைக்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் இன்னைக்கு ஆட்சியில இருந்துட்டு இருக்கு. அந்த கட்சியை சார்ந்தவர்கள், அந்த கட்சியினுடைய கூட்டணிகளை சேர்ந்தவர்கள் உங்களுடைய அந்த கோரிக்கைகளை, தேர்தல் அறிக்கையில கொண்டு வந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதற்கு முயற்சி செய்வதாக எங்களை அழைத்தால் நிச்சயமாக அந்த கட்சிகளுக்கு எங்களுடைய தமிழகத்தில் வாழுகின்ற 50 லட்சம் போயர் சமுதாய மக்கள் சார்பாகவும், நாங்கள் சார்ந்திருக்கின்ற உழைக்கும் மக்கள் விடுதலை கழகத்தின் சார்பாகவும், போயநாயக்கர் இளைஞர் பேரவை சார்பாகவும் ஆதரவு கொடுப்போம். நிச்சயமாக எங்களுடைய கோரிக்கையை வென்றெடுப்பதற்கான முயற்சிகளை தொடருவோம்.
சரிங்க, மிக்க நன்றி.